மறைமுகமாக இந்திய ஐடி ஊழியர்களுக்கு ஆப்பு வைக்கும் டிரம்ப். HIRE act என்றால் என்ன? அமெரிக்க அதிபராக பதவியேற்றது முதலே டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவில் செயல்படக்கூடிய நிறுவனங்கள் வேலைவாய்ப்பில் அமெரிக்கர்களுக்குத்தான் முன்னுரிமை வழங்க வேண்டும் என தொடர்ச்சியாக கூறி வருகிறார். அமெரிக்க டெக் நிறுவனங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் இந்தியா போன்ற வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்கள் மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்களிடம் அவுட் சோர்சிங் முறையில்தான் ஐடி, பிபிஓ சேவைகளை பெறுகின்றன. இந்திய ஐடி நிறுவனங்கள் பெரும்பாலும் அமெரிக்க நிறுவனங்களுக்குத்தான் சேவை வழங்குகின்றன. பல இந்தியர்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் முறையிலும் ஃப்ரீலான்சர் முறையிலும் அமெரிக்க நிறுவனங்களுக்கு வேலை செய்கின்றனர். இந்த சூழலில்தான் அமெரிக்க அரசு இந்தியா போன்ற வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்களை ஐடி வேலைகளில் அவுட் சோர்சிங் முறையில் பணிக்கு அமர்த்துவதை தடுப்பதற்காக HIRE act என்ற சட்டத்தை அமெரிக்க அரசு கொண்டு வருவதில் தீவிரமாக இருந்தது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் அமெரிக்காவைச் சேர்ந்த நிறுவனங்கள் வெளிநாட்டு ஊழியர்களை பணிக்கு அமர்த்தும் நடைமுறையே பெரிய அளவில் மாற்றம் காணும். பெரும்பாலான அமெரிக்க நிறுவனங்கள் குறைந்த ஊதியத்தில் வெளிநாட்டவர்களை வேலைக்கு அமர்த்தி விடுகின்றன. இதன் காரணமாக அமெரிக்காவைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காமல் அமெரிக்காவில் வேலை வாய்ப்பின்மை விகிதம் அதிகரித்து காணப்படுகிறது. தற்போது கொண்டுவரப்பட இருக்கும் இந்த HIRE act சட்டம் என்பது அதனை மாற்றியமைக்கும். செனட் உறுப்பினர் பென்னி மொரேனோ கொண்டு வந்திருக்கும் இந்த சட்டம் Halting International Relocation of Employment Act என்று அழைக்கப்படுகிறது. இது அமெரிக்க நிறுவனங்கள் குறைந்த ஊதியத்தில் வெளிநாட்டு ஊழியர்களை தங்கள் வேலைக்கு பணியமர்த்துவதை தடுக்கும். அதாவது அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு நிறுவனம் வெளிநாட்டைச் சேர்ந்த ஒரு நபரை வேலைக்கு அமர்த்துகிறது. அந்த நபர் செய்யக்கூடிய வேலை அமெரிக்க வாடிக்கையாளர்களை சென்று சேருகிறது எனும்போது அதற்கு அளிக்கும் சம்பளம் அல்லது கட்டணத்திற்கு இனி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரி செலுத்த வேண்டும். உதாரணமாக அமெரிக்க நிறுவனம் இந்திய நிறுவனம் அல்லது இந்திய ஊழியரிடம் அமெரிக்க வாடிக்கையாளருக்கான ஒரு சேவையை பெற்று அதற்கு ஒரு கோடி ரூபாய் பணம் வழங்குகிறது என்றால் அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயாக வரியாக அமெரிக்க அரசுக்கு செலுத்த வேண்டும். மேலும் அவுட் சோர்சிங் முறையில் பெறும் சேவைகளுக்கான கட்டணங்களுக்கு எந்த ஒரு வரி சலுகையும் அமெரிக்க அரசிடமிருந்து கிடைக்காது. தங்களுடைய வேலைகளை அவுட் சோர்சிங் முறையில் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கும் வெளிநாட்டு ஊழியர்களுக்கும் வழங்கக்கூடிய அமெரிக்க நிறுவனங்கள் இந்த சட்டத்தின் மூலம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். அதாவது வெளிநாட்டு நபர் அல்லது நிறுவனத்திடம் பெறும் சேவைகளுக்கு இனி கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவிகிதம் செலவிட வேண்டியிருக்கும். இந்த சட்டத்தின் மூலம் கன்சல்டிங் நிறுவனங்கள் மற்றும் ஐடி சேவை நிறுவனங்கள், பிபிஓ நிறுவனங்கள் அதிகம் பாதிக்கப்பட இருக்கின்றன. இவற்றிலெல்லாம் பெரிய அளவில் வேலை செய்வது இந்தியாவை சேர்ந்த டெக்கிகள் தான் என்பதுதான் இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். வெளிநாட்டினரிடம் வேலை பெறுவதற்கு அதிக செலவு செய்ய வேண்டும் என்பதால் அமெரிக்க நிறுவனங்கள் உள்நாட்டிலேயே ஆட்களை தேடும். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து செயல்பாட்டுக்கு வரும் என சொல்லப்படுகிறது.